ஏன் சேகர் பாபு துடிக்கிறாங்க? எல்லாரும் சேகர் பாபு ஏன் அவர் துடிக்கிறாரு? ரொம்ப பிரியம் போல இருக்கு அவருக்கு, துப்புரவு பணியாளர் மேல ரொம்ப பிரியம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கட்டிட்டு இருக்காங்க, யாருமே பார்க்கணும்? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டப்படுதுங்க, யாருக்கு போய் பார்க்கணும்? அந்த பேருந்து நிலையம் வரக்கூடிய கார்பரேஷன் அதிகாரி போய் பார்க்கலாம், தாம்பரம் மாநகராட்சி போய் பார்க்கலாம், துறை சார்ந்த அமைச்சர் பார்க்கலாம். இவரு என்ன நடந்துகிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கா? இவரு இவரும் தனியா போய் பழக்கமே கிடையாது அவருக்கு. ஆண்கள் என்றாலே ஒவ்வாமை அவருக்கு, ஜோடியா தான் போவாப்ல. பதினொன்றரை மணிக்கு போய் இருந்தாலும் சொல்லியிருக்கான், முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விட்டுறீங்க, நீங்களாம் அவ்வளவு பெரிய ஆட்களா? இதே அதிமுக ஆட்சியா இருந்தா உங்களை ஒரே நாள் அடிச்சு விரட்டிருப்பாங்க, நாங்களால உங்களை போராட விட்டுருக்கோம். எப்படி போராட்டத்துக்கு கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்களா? உங்களை போராட விட்டுருக்கோம்ல, அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம். இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை அக்கா பிரியா பிரியா அவங்க சொல்றாங்க, நாங்க ஒன்னும் அவங்கள வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இல்லையே, இது சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்திருக்கோம். எப்படி கழிவறையை அவன் இல்லைன்னா அந்த கழிவறை நாரி போயிடும், நீங்க போற கழிவறை அவன் இல்லைன்னா நாரி போயிடும். அந்த கழிவறைய பயன்படுத்த உரிமையை கொடுத்திருக்கோம். இப்ப அது சொன்ன உடனே அது செய்தியா மாறி நாங்க பேசணும்னு இப்ப நேற்று நைட்டு அதுவும் இல்லையா, டாய்லெட் கூட யூஸ் பண்ணக்கூடாதுட்டாங்க. பத்து நாள் இந்த மக்கள் போராடி இருக்க சென்னையினுடைய மிகப்பெரிய முக்கியமான பகுதிகள் நாறிக்கொண்டிருக்கிறது. நாம எல்லாரும் வெளில வந்தா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சியை போட்டுக்கிட்டு, ஏதாவது ஒரு யூடியூப்பை போட்டுக்கிட்டு, நல்லா காப்பி போட்டு ஒரு காரச்சேவு மிச்சர் வச்சுக்கிட்டு பச்சை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த வெள்ளம் வந்தா தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்துல என்ன மாட்டிக்கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி வீட்டுக்குள்ள வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான். அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்கி போயிடும், பல பேர் செத்து போயிடுவான். அப்போ அவங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் கேட்டல, எனக்கு ஒண்ணு நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிக்கணும், எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும், இல்ல சித்தரஞ்சன் சாலையில வீடு வேணும், இல்ல சிஐடி காலனியில எங்களுக்கு வீடு வேணும் அப்படிலாம் அவங்க கேட்கல. இல்ல வேளச்சேரியில எங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு கொடுங்க, இல்ல காசாகரன்ல கொடுங்க, இல்ல ஜி ஸ்கோர்ல கொடுங்க அப்படிலாம் அவங்க கேட்கல. அவங்க என்ன கேட்கறாங்க? ஏ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று, நிரந்தர பணியா மாற்று, குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து, நான் இறந்து விட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு, அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடு, அடிப்படை கடமை. நாங்கள் தான் மே ஒன்னாம் தேதி கொடியேற்றத்திற்கான உரிமையை வாங்கி கொடுத்தது, மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க ஐயா தான் பாரு. அவரு மே ஒன்னாம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்க, வாரத்துல ஒரு ஒரு முறை விடுமுறை கேட்கிறான், அதை தர வக்கு இல்ல, மனசு இல்ல. ஏன்? தனியார் முதலாளி வச்சுக்குவாங்க. இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான பத்து நாட்கள் மக்கள் போராடுறான். இரவோடு இரவா ஒரு அரசுங்க, ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரவோடு இரவாக அறிக்கை வெளியிடுதுங்க. நேத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினைஞ்சு மண்டலங்களில் பத்து மண்டலங்கள் மற்றும் மண்டலம் ஏழில் உள்ள மூணு வார்டுகளும் தனியார் நிறுவனங்களின் வழியே செயல்பட தொடங்கின. இதுடன் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபது முதல் மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் உள்ள சுய உதவிக் குழுக்கள் மூலம் பணிபுரிந்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ராம்கி நிறுவனத்தின் பணியில் சேராமல் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஒரு அறிக்கை. இந்த அறிக்கை எதுக்கு போடுற? எதுக்கு போடுற? அந்த கான்ட்ராக்ட் போட்டா அந்த முதலாளி கூப்பிட்டு கேட்டிருப்பான், என்னப்பா பத்து நாள் மக்கள் போராடுறான், எங்களுக்கு எதுவும் கான்ட்ராக்ட் பிரச்சனை? ஐயோ சாமி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இந்த உடனே அறிக்கை போடுறோம் பாருங்க, ராம்கி நிறுவனம் தான் பண்ண போது அதனால மக்கள் போராடல பிரச்சனை கிடையாது அப்படின்னு அறிக்கை போடுறோம். ஏன்னா கமிஷனை வாங்கி சேகர் பாபு, மேயர் பிரியா, ஸ்டாலின், உதவி ஸ்டாலின் ஐம்பது பேர் நக்கிட்டாங்க, நக்கிட்டான் நக்கிட்டான். கமிஷன் சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க கமிஷன். சென்னை மாநகராட்சியுடைய போன ஆண்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாங்க? முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வலிக்குது, பதினேழாயிரம் ரூபாய் இருக்கு. போன ஆண்டு பட்ஜெட் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்கடா? எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்க? எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி எதற்கடா? என்ன பண்ற? மாநகராட்சியுடைய வேலை என்ன? வரி வாங்குவது மட்டும்தானா? இல்ல பேரு பெருநகர சென்னை, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் எல்லாமே அப்படிதான் வைப்பாங்க. இந்த இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் ஸ்டாலின். நான் கூட சொன்ன ஸ்னேகா, அந்த பேர்ல விழுந்துட்டேன் பாருல விவேக், அது மாதிரி அந்த பேர்ல விழுந்துட்டேன்டா. அது மாதிரி greater Chennai, greater Chennai corporation ரொம்ப இதா இருக்குமோ, நாரி கிடக்கு. கழிவறைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. எங்க அண்ணன் எங்க அண்ணன் எல்லா ஸ்கேமையும் பத்தி பேசினாங்க. எங்க அண்ணன் ஒவ்வொரு முறையும் நாங்க சொல்றோம், அடி ரெண்டாயிரத்தி பத்து பத்தோ பதினொன்னு டேய் மண்டை ஓடு மட்டும் விலை போகும்னா கலட்டி வித்துருவாங்கடா அப்படின்னாரு. இவங்க மண்டை ஓடு கூட இல்ல, கழிவறை. ஏங்க செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு, ரேஷன் கடையில ஸ்கேம் பண்றாங்க, மணல்ல கொள்ளையடிக்கிறாங்க. அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ, ஏதோ பண்ற பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குற பொழைச்சிட்டு போன்னு விட்டுறலாம். பியர் பாட்டில் கூலிங்கா இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொலைன்னு விட்டுறலாம். ஆனா ஒரு டாய்லெட் ராயபுரம், திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில டாய்லெட்ல டாய்லெட் இருக்கு பாருங்க, டாய்லெட் சீட்டு, இதை சுத்தப்படுத்துகிறதுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்கன்னா மூணு ரூபா பதினெட்டு காசு. எப்ப வரைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும். இவன் வந்த உடனே யாரு? டப்பா அப்பா, நம்ம எல்லாருக்கும் அவ அப்பா, ஆனா பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா. வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்பொருள் யோசனை வரல வடிவேலு, அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணான்னு கலப்பொருள் வச்சிருக்காங்க. யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான். கொடுத்து எவ்வளவு தெரியுமில? முன்னூத்தி எண்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு. சென்னை லீ மெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துறது கிடையாது. லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க, கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல. முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்து? அப்படி நான் தெரியாம இருக்கிற முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க. ஒரு தடவை ஒரு டாய்லெட்டை கழுவ முன்னூத்தி எண்பது ரூபாய் என்ன ஊத்துவ? தங்கத்தை ஊத்துவியா கரைச்சி? இல்ல மனமனு சந்தன கட்டையை கரைச்சி ஊத்துவியா? இல்ல ஜவ்வாது எதுவும் போடுவியா? ஆனா நாரி தொலைது அந்த டாய்லெட் போக முடியாது, எந்த பயன் எந்த கழிவறையும் பயன்பாட்டுல பயன்படுத்த முடியாது. ஆனா முன்னூத்தி ஐம்பது ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஓர் ஆண்டுல டாய்லெட் கழிவு கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா, நாசமா போவீங்க. நாங்கள் கேட்பது ஆயிரம் கோடி அல்ல, மாதம் வெறும் ஐம்பத்தோரு கோடி மட்டும்தான் கொடு இருந்தா பதினேழாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை கொடுக்க முடியும். அத்தனை பேரும் முப்பது வருஷமா உழைச்சவன், பதினைஞ்சு வருஷம் உழைச்சவன், எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும், எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும், இது எந்த வழியா வருது, பைப் எந்த வழியா வருது, எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள். நீ வடநாட்டுக்காரன் இருக்கா அவனுக்கு கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, தெற்கும் தெரியாது, வடக்கும் தெரியாது. அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துரும், மொத்தமா சாக வேண்டிதான். நான் வந்து பை இது அடைச்சிருக்குப்பா பையா வான்னா அவன் வந்து அவன் பையன் வருவான், பையன் வருவான். அதுக்குள்ள நான் மூழ்கி இங்கிட்டு கிடப்பேன், அப்பா அப்படின்னு செத்துக்க ஆட வேண்டியதான். அப்புறம் அல்ரைத்த வருவாங்க. இன்னைக்கு அரசு, நம்ம எல்லாரும் தூய்மைப்படியாக சுத்தப்படுத்துற பேசுறோம். அரசு மருத்துவமனையை தனியார் கொடுத்துட்டாங்க. அரசு மருத்துவமனையில் இருந்தக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தனியார் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த யூபிஏ ஏதோ ஜிபிஎஸ் யூபிஎஸ் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துல அங்க என்ன வேலை செய்வாங்கன்னு அந்த அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க, சில அநாத பிணங்கள் வரும், அழுகி போன நிலைய வரும், இதை மருத்துவர்கள் தொடமாட்டாங்க, செவிலியர்கள் தொடமாட்டாங்க, அது மண்ணு கிண்ணு எல்லாம் கஞ்சி சலம் புழு உள்ளம் வச்சுக்கோ, அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அவன் சொந்தக்காரன் வர்ற வரைக்கும் அதை பாதுகாப்பது என்னுடைய தூய்மை பணியாளர்கள். நீ அதை தூக்கி தூரப்பட்டிருக்கிற. இந்த மண்ணுக்கு பொழைக்க வந்தவன், இந்த மண்ணுக்கு பொழைக்க வந்தவன் பூர்வகுடி மக்களை. மரியா சொன்னாங்கல்ல, எல்லாரும் நான் நினைக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தான் பணி செய்யும். இல்லை, இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் தூய்மை பணியாளர்களாக நடத்த இருக்காங்க. இது எல்லாருக்குமான பிரச்சனை, இது ஒரு சாதிக்கான பிரச்சனை அல்ல, இது தமிழ் குடிகளுக்கான பிரச்சனை, மனிதர்களுக்கான பிரச்சனை முதல்ல. அதனால தான் நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. நீ இன்னைக்கு ரத்து பண்ணுவ, அதிகபட்சம் ஓராண்டு ஆடுவியாடா, ஓராண்டு நீ மொத்தமா அண்ணன் கலைஞர் மொத்தமா சேர்த்து வைக்க எல்லாத்தையும் எடுத்து தாங்க உங்களை மொத்தமா விடுவோம் நாங்க. அதிகாரம் நிலையானது கிடையாது, தலையில் மாறும். இந்தியாவினுடைய இந்த குப்பை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு அது மறு சுழற்சி செய்தால் ஒரு லட்சம் கோடி. ஆனா நம்ம எவனும் பண்றதில்லை. அந்த ஒரு லட்சம் கோடியில பதிமூணு விழுக்காடு பங்கு தமிழ்நாடு, இந்தியாவினுடைய மொத்த குப்பையில பதிமூணு விழுக்காடு தமிழ் தமிழ்நாடு கொடுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதை மறுசுழற்சி பண்ணினால் கூட வருகிற ஒரு லட்சம் கோடியில குறைந்தபட்சம் பதிமூணாயிரம் கோடி தமிழ்நாடு கிடைக்கும். அதை வைத்துக் கொண்டால் நீ வந்து செய்யலாம். அது அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நோ, எங்களுக்கு தேவை கமிஷன். கல்லா அள்ளிக்க கமிஷனை கொடு, மண்ணா அள்ளிக்க கமிஷனை கொடு, கிராவலா அள்ளிக்க கமிஷனை கொடு, மண்டலா அள்ளிக்க கமிஷனை கொடு. நீங்க எங்களை திட்டுறீங்களா? நல்லா திட்டுங்க, கொஞ்சம் கமிஷன் மட்டும் கொடுங்க சீமான்.
அவன் அன்னை சீமான் அவன் நினைக்கிறான் ஸ்டாலின் சீமானுக்கு பணம் கொடு. டேய், நாங்க ஒரு ஒரு ஐநூறு கோடி கொடுத்தா அவங்கள அப்படி கூட திட்டலாம்டா, அவங்கள அப்படி கூட திட்டலாம், அப்படி கூட திட்டலாம். போடா திராவிடமே, போயா கருணாநிதி, போயா சோனியா காந்தி, ஏ ராஜபக்சே அப்படி கூட திட்டலாம். என்ன வேணாலும் திட்டிக்கலாம். அவங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய இழி கூட்டம், அதனால் திராவிட கூட்டம். ஆனா அன்பு தினசன் இங்க வந்து குப்பையை பத்தி பேசணும், இல்ல தூய்மை பணியாளர் பத்தி பேசணும். குப்பையை பத்தி பேசாம சுவையை பத்தி பேசாது. அப்பதான் எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் குப்பையை பத்தி பேசாம என்ன சுவையை பத்தி பேசாத, அதுவே ஒரு குப்பை தானடா, அதனாலதான் நான் பேசுறேன்னாரு. அதனால அந்த அண்ணன் பேசுறது பேசுறது சரிதான். தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டம் வெல்லும். ஒரு நாள் இந்த ஆட்சி மாறும் பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பொறியாளர்களாக செந்தமிழன் சீமான் ஆட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.